Vikram நடிப்பில் உருவாகியுள்ள வீர தீர சூரன் படத்தை வெளியிட நான்கு வாரங்கள் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகப்பன் இணைப்பில் உள்ளார். நாகப்பன், வணக்கம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழ் சினிமாவினுடைய முன்னணி நடிகரான விக்ரம் தன்னுடைய அறுபத்தி இரண்டாவது படமான வீரதீரன் சூரன் இரண்டு படத்திலே நடித்து முடித்துள்ளார். பொதுவாக வீரதீர சூரன் பார்ட் ஒன் என்பதுதான் முதலில் வெளியாகும், அதற்கு பிறகுதான் வீரதீர சூரன் பார்ட் டூ வெளியாகும். ஆனால் இந்த முறை என்பது வீரதீர சூரன் பார்ட் டூ முதலில் வெளியாகிறது. சித்தா பட இயக்குனர் எஸ் யு அருண்குமார் இந்த படத்தை இயக்கியுள்ளார். பண்ணையாரும் பத்மினியும் சேதுபதி, சித்தா போன்ற படங்களை இயக்கியவர் என்பதனால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் அதிகமாக இருந்தது. இன்னொரு பக்கம் வீரதீர சூரன் பார்ட் ஒன் வெளியிடாமல் பார்ட் டூ என்பதை முதலில் வெளியிடுவது என்பதால் அதற்கான எதிர்பார்ப்பு என்பது அதிகமாக இருந்தது. எஸ் ஆர் பிக்சர்ஸ் சார்பிலே ரியா ஷிபு தயாரித்துள்ள இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா, சுராஜ், துஷாரா விஜயன், சித்திக் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். விக்ரம் கிராமிய தோற்றத்திலே காளி என்ற கேங்ஸ்டர் கதாபாத்திரத்திலே நடித்திருக்கிறார். ஜி வி பிரகாஷ் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். பொதுவாக சினிமாவில் எந்த ஒரு படமும் முதல் பாகம் வெளியான பின்னர் தான் இரண்டாம் பாகம் வெளியாகும் என்ற நிலையில் இது முதல் பாகமாக பார்ட் டூ முதல் பாகமாக வெளியாவதால் இந்த வித்தியாசமான முயற்சி எப்படி இருக்கும் என்கிற ஆவல் எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வீரதீர சூரன் டூ வெளியாவதிலே ஒரு சிக்கல் ஏற்பட்டது. இந்த படத்திற்கு மும்பையை சார்ந்த பி ஃபோர் you என்ற தயாரிப்பு நிறுவனம் முதலீடு செய்திருக்கிறது. அந்த நிறுவனத்துக்கு இந்த படத்தினுடைய டிஜிட்டல் உரிமையை தயாரிப்பாளர் எழுதி கொடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒப்பந்தத்தில் இருக்கின்றபடி இந்த படத்தினுடைய ஓடிடி உரிமை விற்கப்படவில்லை என்று கூறப்படுவதால் அதற்குள் படம் வெளியாக தயாரிக்க விட்டதால் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டது. ரிலீஸ் தேதி அறிவித்த நிலையில் படத்தை ஓடிடியில் விற்க முடியவில்லை என்றும் அந்த மனுவில் குறிப்பிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் மும்பையை சேர்ந்த பி ஃபோர் you நிறுவனம் முதலீடு செய்த தொகையில் ஐம்பது சதவீதம் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கிறது. இதனை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் படத்தை வெளியிடுவதற்கான ஒரு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. என்ன என்று பார்த்தால் வீரதீர சூரன் படக்குழு உடனடியாக ஏழு கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய வேண்டும் என்றும் படத்தினுடைய ஓடிடி உரிமம் விற்கப்படுவதற்கு முன்பாக ரிலீஸ் தேதியை வெளியிட்டதால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் டெல்லி உயர்நீதிமன்றம் கெடு விதித்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் வீரதீர சூரன் படத்தை வெளியிடுவதற்கு நான்கு வாரங்கள் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் சியான் விக்ரமுடைய ரசிகர்கள் சோகத்தில் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய படம், மிகப்பெரிய நாட்களுக்கு பிறகு ஒரு கொண்டாடக்கூடிய படமாக இது இருக்கும் என்பது படத்தினுடைய ப்ரொமோஷன்களில், ட்ரெய்லர் டீசரில் அதிகமாக தென்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திரையரங்கம் முழுவதும் மிகப்பெரிய கொண்டாட்டத்திற்கு ரசிகர்கள் தயாராக இருந்தனர். காலை காட்சி ரத்து செய்யப்பட்டு நண்பகல் காட்சியாவது திரைக்கு வந்துவிடும், திரையில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலையில் படம் நான்கு வாரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்ற டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்பது சியான் ரசிகர்களை, சினிமா ரசிகர்களை, விக்ரம் ரசிகர்களை மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஒவ்வொருவராக அவர்கள் திரையரங்கிலிருந்து வெளியேறி சோகமாக தங்களது முகங்களை பதிவு செய்திருக்கின்றனர்.